பல கோடி மக்களின் வீடு வந்து இருளில் கிடக்கும்போது, விளக்கேற்ற வழி இல்லாம இருட்டில் கிடக்கும்போது, பல கோடி மக்களின் வாழ்க்கை இங்க மலை மேல விளக்கேத்துறது இதுன்றாங்க. இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள்ன்ற கேள்விக்கு என்ன இருக்கு? மலை இருக்கிற இடமெல்லாம் விளக்கேத்தணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்குவாரி ஆக்கிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல. பக்கத்துல இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி ஏத்தும் போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேல திடீர்னு விளக்கேத்துவார். இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா? முருகன் நேத்து தோன்றிய இறையா? இத்தனை நாள் எங்க இருந்தாங்க? ஏன் போன ஆண்டு இந்த விளக்கு ஏத்த வரல, அதுக்கு முந்தின ஆண்டு ஏத்த வரல? ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வருது இல்லையா? இந்த செயல் வந்து எப்பவுமே இவங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை. அதை பிரிச்சு சிதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதான் இவங்களுடைய கோட்பாடு. அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க. அரசுடைய கவனக்குறைவு, அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது. அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம். திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்க வந்து இந்த மலை மேல விளக்கு ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துகிறத தான் நான் அதை பார்க்கிறேன்.